இரவு தூக்கம் என்பது இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற பன்னெண்டு என்பதே இரவு தூக்கம் என்பது கிடையாதுன்னு அர்த்தம். பன்னெண்டு என்பது அயன சயன போகம். அதில் இருந்து வந்த கேது பகவான் இடம்பெயர்ந்து பதினோராம் இடத்துக்கு செல்வதும், விரயம் விரயம் என்று சொன்னமில்லை, இனிமேல் லாபம் லாபம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மாறப்போகுது. அரசாங்க தரப்பில் அரசியல் உத்தியோகத்துக்காகவோ அரசியலை நான் சஸ்பெண்ட் ஆகிட்டு நிற்கிறேன் ஏன்னா அதெல்லாம் வேலையெல்லாம் திரும்ப கிடைச்சிரும், அதுக்கான சன்மானங்கள் எல்லாம் நின்று போயிருதுன்னா அந்த அமைப்பெல்லாம் கிடைக்க போகுதுங்க. முதல் நல்ல அமைப்பு என்று சொன்னால் முதல்ல பிரச்சனை என்று சொல்லக்கூடிய கடன் சார்ந்த விஷயமாகட்டும், நோய் நொடியாகட்டும், இந்த வீட்டிலேயே இருக்க முடியல, வேலை செய்கிற இடத்துல என்னால் நிம்மதியாக வாழ முடியல, மேலதிகாரியுடைய டார்ச்சர் என்னால் தாங்க முடியல, எதையுமே எடுத்து செல்ல முடியல, டக்கு டக்குன்னு எனக்கு கோபம் வேறு வந்துடுது. இந்த மாதிரி ப்ரெஷர்லேருந்து நாம் முதல்ல வெளியே வரப்போகிறோம். முதல்ல த டிப்ரெஷன் சொல்கிறோமில்ல, மன அழுத்தங்கள், அது வந்துச்சுனாவே நோயெல்லாம் நோய் எல்லாமே வந்துடும். பில்லி சூனியத்தில் அகப்பட்டவங்களுக்கு கூட இனிமேல் அந்த காலமெல்லாம் விடுபட்டு வெளியே வரக்கூடிய காலம், அதாவது தண்டனையிலிருந்து மீளக்கூடிய காலம் என்று சொல்லலாம். தர்ம சங்கடமான நிலைமையில் வாழ்ந்துட்டுருக்குன்னா மொத்த துளாராசிக்காரங்களுக்கும் உன்னதமான காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தர்ம சங்கடத்திலிருந்து விடுதலை என்று சொல்லலாம். புத்தாண்டு பலாபலங்களை பார்க்க போகிறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போகுது, மேஷம் முதல் மீனம் வரைக்கும். நாளை பொழுது என்ன, இன்றைய பொழுதிலிருந்தே உங்களுக்கு விடிவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் ஏற்பட போகுது. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்னுடைய அமைப்பு என்று சொன்னால் கூட்டமைப்பு ஒம்பது என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எண்ணை குறிக்கின்றது. ஒம்பது என்பது எதையும் பெறக்கூடிய அமைப்பு என்று தான் சொல்லியிருக்காங்க ஐயா. எல்லா ராசிக்கும் எவ்வாறு இருக்க போது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். இந்த புத்தாண்டு பலாபலம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துளாராசிக்கு என்னென்ன கொடுக்க போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பலவிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரவல்லதாகவும் இந்த ஆண்டு இருக்க போதையா. சித்திரை மூன்று நான்கு பாதம் உடையவரும், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவரும், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதம் உடையவரும் இந்த துளாராசியில் அடங்கும். ஏற்றமே தர முடியல சாமி, நாங்கள் வாழ்வில் எந்த பக்கத்தில் இருக்கிறோன்னே தெரியல. முதல்ல அந்த மாதிரி சூழ்நிலை வாழ்ந்துட்டுருக்கிற அனைவருக்கும், துளாராசி அனைவருக்கும் இந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கின்னு வருகிற ஆண்டு உங்களுக்கு பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தான் தரப்போதையா. முதல்ல நல்ல வார்த்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் மாற்றத்தை சொல்கிறேன். நான்கு கிரகங்களின் பயிற்சி தான் இந்த புத்தாண்டுக்கான பலாபலங்களை நம்மளால் கொடுக்க முடியும். ஆண்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஏன்னா மூணு நாலு கிரகங்களும் பயிற்சி தான் இந்த நடக்குது. ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே எல்லாமே மாற்றி தரப்பு. மார்ச் மாதம் சனி பயிற்சி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு செல்வதும், இந்த ஜென்ம சனி என்று சொன்னால் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஜென்ம சனி.
அதிலிருந்து இடம்பெயர்ந்து செல்வதே அவருக்கு பெரிய புண்ணியம். அவருக்கு ஒரு கும்பிடு போட்டுக்கணும் நம்ம. அவர் கொடுத்திருந்த தொன்மையான விஷயங்கள் அனைத்தும் வீட்டிலேயே இருக்க முடியல, எப்பவுமே ஸ்ட்ரெஸ்லேயே வாழ்ந்துட்டுருக்குறோம். இந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் இந்த சனி பகவானுடைய தன்மையிலிருந்து நாம் மாறுபட போகிறோம். முதல் பெயர்ச்சி கும்பத்திலிருந்து அவர் இடம்பெயர்ந்து மீனத்துக்கு செல்வதும், அந்த கும்பத்தில் ஏற்கனவே ராகு பகவான் இருக்கிறார்ல, பராக்கிரமம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று வாழ்ந்திருந்தார் பாருங்க. தேவையில்லாத விஷயங்கள்லாம் புகட்டினார் பார். பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகள் அதெல்லாம் ஆறாம் இடத்துலேருந்து அவர் ஐந்தாம் இடத்துக்கு வருவதும், சொந்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சதய நட்சத்திரத்தில் ஆட்சி பெறப்போகிறார். அதே மாதிரி மீனத்தில் இருக்கிற உத்திரட்டாதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெறுவதும் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரவல்லதாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் இரவு தூக்கம் என்பது இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற பன்னெண்டு என்பதே இரவு தூக்கம் என்பது கிடையாதுன்னு அர்த்தம். பன்னெண்டு என்பது அயன சயன போகம். அதில் இருந்து வந்த கேது பகவான் இடம்பெயர்ந்து பதினோராம் இடத்துக்கு செல்வதும், விரயம் விரயம் என்று சொன்னமில்லை, இனிமேல் லாபம் லாபம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மாறப்போகுது. அரசாங்க தரப்பில் அரசியல் உத்தியோகத்துக்காகவோ அரசியலை நான் சஸ்பெண்ட் ஆகிட்டு நிற்கிறேன் ஏன்னா அதெல்லாம் வேலையெல்லாம் திரும்ப கிடைச்சிரும், அதுக்கான சன்மானங்கள் எல்லாம் நின்று போயிருதுன்னா அந்த அமைப்பெல்லாம் கிடைக்க போகுதுங்க. இந்த கிரகங்கள் இல்லாமல், இவங்க கொடுக்கறது இல்லாமல் குரு பகவானும் இடம்பெயரப் போகிறார். ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு இடம்பெற ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாகிஸ்தானத்தில் அமரப்போகிறார். தந்தையார் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்க. தந்தையார் மாமனார் இவங்க மாதிரி உடல்நலத்தில் இருக்கும் பெரியவங்களுடைய உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கங்க. இந்த பயிற்சியால் பெரிய பெரிய யோகத்தையும் மாற்றத்தையும் தருவல்லத முதல் யார் என்றால் துளாராசிக்காரங்க தான் அனுபவிக்க போகிறாங்க. தூக்கி அடிக்க போகிறீங்க. எல்லா விஷயத்திலிருந்து நீங்கள் தூக்கி எறிஞ்சு வெளியே வர போகிறீங்க. ஒரு மனிதனுக்கு தேவையானது தன்னம்பிக்கை, அதை இழந்து வாழக்கூடாது. முதல்ல ஒரு மனுஷனுக்கு அந்த தன்னம்பிக்கையை திருப்பி மீட்டெடுக்கக்கூடிய காலமாக இந்த கிரகங்கள் பயிற்சியால் உங்களுக்கு கூடுதல் அமைப்பை பெறப்போகுது. இந்த பிள்ளைகள் வழி அவங்களுடைய சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும், உடல் உபாதைகள், இதெல்லாம் நாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாம் பாதுகாப்பாக நாம் பார்த்துக்கணும். அவங்களுக்கு மானம் மாறக்கூடிய காலமாகவும், சில நேரத்தில் வயது உடையவர்களுக்கு அந்த காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் கைகூடக்கூடிய காலமாகவும், துளாராசியாக இருந்தால் அந்த காதல் அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் ஏற்படும், காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலமாகவும் வரப்போகுது சுவாமி. நல்ல அமைப்பு என்று சொன்னால் திருமண பாக்கியம் முதல்ல கிட்டப்போகுது. நம்மளுக்கு ஜூன் வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்க. நான் ஒரு மாதம் அடிஷ்னலாக தான் சொல்லியிருக்கேன். இது கிரகங்கள் பெயர்ச்சி என்பது மூன்று மாதம்னா சனி பகவான் இடம்பெயரக்கூடிய காலத்தில் மூணு மாதத்துக்கு முன்னே எல்லாமே கிடைச்சிரும். முதல் நல்ல அமைப்பு என்று சொன்னால் முதல்ல பிரச்சனை என்று சொல்லக்கூடிய கடன் சார்ந்த விஷயமாகட்டும், நோய் நொடி ஆகட்டும், இந்த வீட்டிலேயே இருக்க முடியல, வேலை செய்கிற இடத்துல என்னால் நிம்மதியாக வாழ முடியல, மேலதிகாரியுடைய டார்ச்சர் என்னால் தாங்க முடியல, எதையுமே எடுத்து செல்ல முடியல, டக்கு டக்குன்னு எனக்கு கோபம் வேறு வந்துடுது. இந்த மாதிரி ப்ரெஷர்லேருந்து நாம் முதல்ல வெளியே வரப்போகிறோம். முதல்ல த டிப்ரெஷன் சொல்கிறோம்ல, மன அழுத்தங்கள், அது வந்துச்சுனாவே நோயெல்லாம் நோய் எல்லாமே வந்துடும்.
அவர் வந்துட்டு பிறகு தான் அவர் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விடுறது. சர்க்கரைக்கு ஓப்பன் பண்ணி விடுவார், சுகருக்கு இது ஓப்பன் பண்ணி விடுவார், சு கொழுப்புக்கு ஓப்பன் பண்ணி விடுவார், கிட்னி பிரச்சனைலேருந்து எல்லா பிரச்சனையும் கொடுப்பார். அந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய காலம் என்று சொன்னால் இது மிகையாகாது. நீங்கள் யார் என்று அடையாளம் தெரியக்கூடிய அமைப்பை பெறுவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வங்கி வங்கி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். லோனுக்காக காத்துட்ருக்கோம், இல்லை லோன் கட்ட முடியலன்னா எல்லா பிரச்சனையும் தீர்த்துட்டு நீங்கள் வெளியே வந்துடுவீங்க ஐயா. கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை எல்லாத்துலேயும் ஒரு பராக்கிரமத்தை காட்ட போகிறீங்கன்னா இந்த நேரத்தில் தான் நீங்கள் யார் என்று இந்த உலகத்துக்கு, முக்கியமாக சுவாதி நட்சத்திரம் மெயினான விஷயம். ஒளிந்து வாழ்ந்துன்னு பாருங்க, அந்த ஒளிந்து வாழக்கூடிய காலமே கிடையாது. நிமிர்ந்து நின்றுன்னு அடிக்க போகிறீங்க. நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் சேலஞ்ச் பண்ணி வாழ போகிறீங்க. அந்த பராக்கிரமத்தை காட்டக்கூடிய காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ராகு பகவானும் கேது பகவானும் இடம்பெயர்ந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கின்ற இடமாக அமரப்போகிறார் கேது பகவான். அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு எதுவும் கிடைக்கல, வீடு வீடு சார்ந்த விஷயங்களாக கூட குரூப் ஹவுஸ் முதல் கொண்டே சொல்கிறோம். வீடே இல்லைன்னா எல்லாமே உங்களுக்கு கிட்ட போதுங்க. என்னென்ன வேணுமோ வாங்கிங்க போங்க. எது எது கிடைக்க வேண்டும் நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் வாங்கிங்க. இந்த உலகம் உங்களுக்காக பறைசாற்ற இந்த பிரபஞ்சம் கொடுக்கறதுக்கான அமைப்பு வந்துடுச்சு. நவ கிரகங்கள் வேறில்லை, இறைவன் வேறில்லை. இதுதான் நம்ம சொல்லக்கூடிய வாய்ப்பு. இந்த நேரத்தில் பதினோராம் இடத்துல கேது பகவான் அமர்ந்து சூரியன் என்று சொல்லக்கூடிய சிம்மத்தில் அமர்ந்திருந்து கொடுக்கின்ற பாக்கியம் எல்லாத்தையுமே உங்களுக்கு கிடைக்கும். ஐயா நான் ஃபிக்ஸட் பண்ணிட்டேன், எல்லாத்தையுமே நம்மளுக்கு சரியான முறையில் எதுவுமே கிடைக்கல அப்படின்னா எல்லாமே அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் அனைத்தும் வந்து சேரும். அதான் சொன்னேன், வங்கி வங்கி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இனிமேல் கூடுதல் அனுகூலம் பெறும். தொழில் வளம் மேலோங்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலகும் சார். அதுதான் மெயினான விஷயம். அந்த கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனை வரைக்கும் புதிய புதிய பார்ட்னர்ஷிப்காரெலாம் நம்மக்கிட்ட வந்து சேரப்படுறாங்க. இது வரைக்கும் நம்பிக்கையே இல்லாமல் இருந்தவங்க, பில்லி சூனியத்தில் அகப்பட்டவங்களுக்கு கூட இனிமேல் அந்த காலமெல்லாம் விடுபட்டு வெளியே வரக்கூடிய காலம், அதாவது தண்டனையிலிருந்து மீளக்கூடிய காலம் என்று சொல்லலாம். தர்ம சங்கடமான நிலைமையில வாழ்ந்துட்டுருக்குன்னா மொத்த துளாராசிக்காரங்களுக்கும் உன்னதமான காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தர்ம சங்கடத்திலிருந்து விடுதலை என்று சொல்லலாம். தர்ம சங்கடமான வேலைகள் இனிமேல் எந்த இடத்துல போனாலும் பிரச்சனை வருது, நாம் பேசினாவே பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. வேலை அமைப்பு நன்றாக இருக்க போது, திருமண உறவுகள் கைகூட போது, குழந்தை பாக்கியம் கிட்ட போது, மனிதனுக்கு தேவையான அளவுக்கு உணவு, உடை, இருப்பிடம் என்று சொல்கிற மாதிரி அந்த பாகுபாடு இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே நிரந்தரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற போகிறீங்க. ஏன்னா அஞ்சுக்கு ரெண்டு என்று சொன்னால் அது வேலை சார்ந்த விஷயமாகட்டும், வருமானமாகட்டும், அஞ்சு என்பது ஜென்மனா ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் விருத்தி அடைய போகுது. முதல்ல வேலைக்கே போகலன்னா இனிமேல் வேலை சொந்தமாக நீங்கள் செய்ய போகிறீங்க.
ஒரு பொசிஷனில் வந்து வைப்பீங்க. கடன் இருக்கட்டும், அது பரவாயில்லை, நம்மளுக்கான உரிமை என்று சொல்லக்கூடிய அமைப்பு நீங்கள் பெறுவதாலேயும், குருவோட பார்வை வாங்குவதாலேயும், நல்ல இடத்துல குபர் சுபருடைய பார்வை விழுவதாலையும் பெரிய யோகத்தையும் லாட்டரி யோகத்தையும் பெற போகிறீங்க. இந்த நேரத்தில் ஜூன் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுங்க. எல்லாத்துலேயும் ஜூன் மாதம் வரைக்கும் பொறுமையை கடைபிடிப்பது பெரிய சாலச் சிறந்தது என்று கூட சொல்லுவேன். தானாக கிடைக்க போது தடி கொண்டு விரட்ட தேவையில்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கூடுதல் அமைப்போடு தான் இந்த ஆண்டு நம்மளுக்கு தொடங்கும். இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு செயல்படணும். காலங்கள் யாருக்கும் சரியில்லை சுவாமி. இருக்கிற பன்னிரெண்டு ராசிக்குமே சில நம்மளுக்கும் சொல்ல சேர்த்து சொல்கிறேன். ஏன்னா கிரக பயிற்சியெலாம் அடைந்து முடிந்தால் தான் நம்மளுக்கு தெளிவான ஒரு முடிவே கிடைக்கும். நம்மளை எங்கே எத்தனை வச்சிருக்க போகிறாருன்னு தெரியல, அது வேறு விஷயம். நீர்நிலை சார்ந்த இடத்துல நாம் செல்லாமல் இருப்பது பெரிய புண்ணியம். அந்த இடத்துல ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக கூட இருந்துங்க. தந்தையின் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கங்க. நம்ம வீட்டில் யாருன்னா பெரியவங்க இருந்தாங்கன்னா, அதாவது மூதாதையர் என்று சொல்கிறோமில்ல, அண்ணன் உறவாகட்டும், இந்த பெரியப்பா தாய் மாமன் என்று சொல்கிறவங்க உங்களை உறவுலலாம் கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படும். அந்த உறவுலேருந்து நாம் மீட வேண்டிய காலம். தாத்தா பாட்டி உற உடம்புல இல்லத்தில் நாம் அக்கறை எடுத்துக்கணும். அவங்க வயதில் அக்கறை எடுத்துக்கணும். அவங்களுக்கு தேவையான மருத்துவ செலவுலாம் இந்த நேரத்தில் இதை ஜென்ரல் ப்ரிடிக்ஷனாகவே கொடுக்குறேன். என்னென்ன நடக்கும், சில சில பிரச்சனைகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் இனிமேல் வரவே வராது சுவாமி. இது வரைக்கும் தூக்கம் என்பது இல்லாமல் இருந்தீங்களா, தூங்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தேவையில்லாமல் போட்டு குழப்பிக்காதீங்க. இதெல்லாம் ஜென்ரல் ப்ரிடிக்ஷனில் கொடுக்குறது ஐயா. உங்களுக்கான நன்மையெல்லாம் இதான் கிடைக்க போகுது. இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய வாய்ப்பினை பெற போகிறீங்க. முதல்ல முதல்ல வீடு மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். இல்லைன்னா அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி நம்ம புது புதுசாக மாற்றக்கூடிய அமைப்பையும் பெற்று போகிறோம். ஒரு லக்ஸரி வாழ்க்கை, வண்டி வாகனங்கள் என்னென்ன வேணுமோ வாங்கிறதுக்கான பாக்கியம் பெற போகிறீங்க சுவாமி. கார் இல்லை காரு, லோன் இல்லை லோன், என்ன வேணும் எனக்கு, கார் இல்லை டூ வீலர் இல்லை, எல்லாமே நீ வாங்கிறதுக்கான பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைச்சிடும். அதெல்லாம் எதுவுமே லோனுக்கெல்லாம் எதுவுமே தடையே இருக்காது. இது வரைக்கும் தடையான விஷயங்கள் அனைத்தும் இனிமேல் விருத்தி அடைத்து கொண்டே இருக்கணும். எது கேட்டாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டே இருப்பார். அந்த இடம் விட்டு இடம் மாற்றம் என்று சொல்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையில் மாற்றம் என்று சொல்லக்கூடிய திருப்பு முனையை இந்த நேரத்தில் பெறப்போகிறோம் சார். இதை பயன்படுத்திங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜூன் வரைக்கும் மார்ச் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுங்க. எதையும் அதிகமாக சிந்தனைக்கு எடுத்துக்காதீங்க. முருகனுடைய நாமத்தை வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா என்று சொல்லி வாருங்கள். மனதில் இருந்த தேக்கமெல்லாம் முதல்ல மாறும். ஏன்னா இந்த சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுக்கு ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருக்குதா இதெல்லாம் நாம் பார்த்துக்கணும். இதெல்லாம் பார்த்து தான் நம்மளுடைய ப்ரெடிக்ஷனுக்கு நம்மளுக்கு நாங்கள் கொடுக்குறது கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்களை தான் எங்களால் சொல்ல முடியும் சாமி. ஒருடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு எங்களால் கூற முடியாது. நாம் இது வந்து அடுத்து அதிகப்படியான கூடுதல் அமைப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். இதில் ஒரு ஐம்பது பாகம் என்று சொன்னால் தசாபுத்தி அமைந்திருக்கும் இடம் ஒரு ஐம்பது பாகம், அதுதான் முழுமை பெறும். நம்ம வாழ்க்கை தரமும் உயர்ந்து காணப்படும்.
இந்த நேரத்தில் இந்த செயல்கள் எல்லாம் நம்மளுக்கு நடக்கும் ஐயா. பெரியவங்க உடல்நலத்தில் அக்கறை, வீடு மாற்றங்கள் எல்லாமே, தொழில் மாற்றம் எல்லாமே கூடுதல் அமை, பார்ட்னர்ஷிப்காரெலாம் கிடைக்க போகிறான். வேலையெல்லாம் நன்றாக இருக்குது சாமி. உயர்ந்தர ப்ரொ ப்ரொமோஷன் சொல்கிறோம் இல்லை, அந்த ப்ரொமோஷன்லாம் கிடைக்க போகுது. ஒரு அங்கீகாரம் பெற போகிறீங்க, அரசியல் தலைவனாக மாற போகிறீங்க. அரசியல் தொடர்பு இல்லாமங்களும் அரசியல் தொடர்பு ஏற்பட போகுது. அரசியல் தொடர்பு இல்லை, எனக்கு வேலை வாய்ப்பு அரசாங்கத்தில் கிடைக்கலன்னா இந்த நேரத்தில் அதெல்லாம் கிடைக்க போகுது. போலீஸ் ஆகட்டும், வக்கீல் ஆகட்டும், எதன்னா இருக்குது, சட்டம் சார்ந்த துறைகளாகட்டும், அனைத்துக்கும் இது கூடுதல் அமைப்பு என்று சொன்னால் மிகையாகாது. இந்த ரெண்டாயிரத்தி அறுபத் இருபத்தி அஞ்சு நல்ல பலாபலங்களை ஆண்டின் தொடக்கத்திலே அனுபவிக்கிறது யாரானா துளாராசிக்காரர் தான். ஆண்டு தொடக்கம் இருக்கும்போதே அவங்களுக்கு ஆரம்பிச்சிடும். தொடர்ச்சியாக வந்த வண்ணமே இருந்து கொண்டே இருக்கும். அப்படியே one by one one by one one by one மாற்றங்கள் கொடுத்து கொண்டே இருக்கும். மனிதனுக்கு என்ன தேவையோ அதை எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு எதிரான ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நல்ல பலாபலங்களை அனுபவிக்கிறதுக்கான காலம் என்று சொன்னால் அது மிகையாகாது. முக்கியமாக சுவாதி நட்சத்திரம் மெயினான விஷயம். துளாராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரமாகட்டும், சித்திரை நட்சத்திரமாகட்டும் நல்ல கூடுதல் அமைப்பை பெற்று விசாகம் கூட சொல்கிறேன், கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும் அவங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி சுவாதியும் சரி சித்திரை ஆகட்டும் உடனுக்குடன் கிடைக்கின்ற பாக்கியம் ஆண்டு தொடக்கத்திலே உடனே கிடைக்கிறது. இப்போது யாரானா சுவாதியும் துலாவும், அதாவது சித்திரை நட்சத்திரக்காரர்களும் உடனுக்குடனே கிடைக்கும். ஒரு ஆறு மாத காலங்கள் கிடைத்த பிறகு இவங்களுக்கு விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. எல்லாமே ஏற்றம் தரக்கூடிய நிலைமைக்கு இவங்க வரப்போகிறாங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.